வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் இருபத்தி நான்காம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கை பொறுத்தவரையிலே புதிய ஜனாதிபதி பதவி ஏற்றிருக்கிறார். அவர் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்துவார் என்கின்ற நம்பிக்கையோடு மக்கள் மாற்றத்துக்காக வாக்களித்திருந்தார்கள். பேரளவிலே எதிர்பார்க்கப்பட்டிருந்த ஜனாதிபதியாக வருவார் என சொல்லப்பட்டிருந்திருக்கக்கூடிய அதற்கான அத்திவாரங்களை பலமாக இட்டிருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இப்பொழுது தன்னுடைய பதவியிலிருந்து விலகி தன்னுடைய இருப்பிடத்திலிருந்து வெளியேறி இருக்கக்கூடிய நிலையிலே இப்பொழுது பதவியேற்றிருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க பல்வேறு நலத்திட்டங்களை அவர் மேற்கொள்வார், மக்கள் நலன் சார்ந்து செயற்படுவார் என்கிற நம்பிக்கைகள் வெளியிடப்படுகிறது. பல மாற்றங்கள் உருவாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிலே சில மாற்றங்கள் அடிப்படையிலிருந்து ஆரம்பிப்பதாக தோன்றுகிறது. பௌத்தத்துக்கு முன்னுரிமை கொடுக்கின்ற நாடு என்கின்ற அடிப்படையிலே தேசிய கீதம் பாடப்படுகின்ற போது பௌத்த பிக்குகள் அங்கே ஆசனத்திலே அமர்ந்திருப்பார்கள். அந்த விடயம் இப்பொழுது மாற்றப்பட்டதாக சொல்லப்படுகிறது. எனவே அது சார்ந்து பார்க்கலாம். நேற்றைய தினம் தேசிய கீதம் இசைக்கப்படுகின்ற போது தேரர்களும் எழுந்து நின்று அங்கே மரியாதை செலுத்தி இருக்கக்கூடிய விடயங்கள் பார்க்க முடிந்திருந்தது. அதே நேரத்திலே நாட்டு மக்கள் அனைவரையும் ஒன்றிணையுமாறு அனுர அழை அழைத்திருக்கக்கூடிய, அதாவது ஜனாதிபதி அவர்கள் அழைத்திருக்கக்கூடிய விடயங்கள், அதே போல பல முக்கியமான விடயங்களை அவர் பேசியிருக்கிறார். அது சார்ந்த விடயங்களையும் இன்றைய பத்திரிகைகளிலே நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்திலே பல ஆளுநர்கள், முக்கிய பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் பதவி விலகக்கூடிய செய்திகளையும் இன்றைய தினம் பார்க்க முடிகிறது. அதிலே வடக்கு ஆளுநர் சார்ல்ஸ் அவர்களும் பதவி விலகி இருக்கிறார், ராஜினாமா செய்திருக்கிறார். அது சார்ந்த விடயங்களை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்திலே பதவியேற்பு நிகழ்வானது மிகவும் எளிமையான முறையிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. அந்த விடயங்கள், அதே போல அவர் நியமித்திருக்கக்கூடியவர்களை நாங்கள் பார்க்கின்ற போதில் அதுவும் பல மாற்றங்களோடு இருக்கக்கூடிய நியமனங்களாக இருக்கிறது. அவற்றை பற்றியும் நாங்கள் இன்றைய தினம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைய தினம் உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது இன்று நள்ளிரவுடன் நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என்கின்ற விடயமானது ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. டிசம்பரிலே பொது தேர்தல் என்கின்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியை விரிவாக பார்ப்போமாக இருந்தால், ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றுள்ள நிலையில் அவரால் நாடாளுமன்றம் இன்று நள்ளிரவு கலைக்கப்படலாம் என கொழும்பு அரசியல் வட்டாரங்கள் உறுதிபட தெரிவித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. தேர்தல் நேரங்களிலே வாக்குறுதிகள் வழங்கப்பட்டிருந்தன. அந்த வாக்குறுதிகளிலும் உடனடியாக நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையிலே அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டமையால் நாடாளுமன்றத்திலே அவரது இடத்துக்கு தேசிய மக்கள் சக்தியின் லக்ஷ்மண் நிபுணாராட்சியின் பெயர் வர்த்தமானியிலே நேற்று வெளியிடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அவர் குறிப்பாக சமாதான நீதிவானாக இருக்கிறார். அதே நேரத்திலே முன்னிலை நாடாளுமன்ற உறுப்பினராக இன்று சத்திய பிரமாணம் செய்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் நாடாளுமன்ற உறுப்பினர்களான உறுப்பினர் ஆனதும் அமைச்சரவை நியமனம் இடம்பெறும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று நள்ளிரவுடன் நாடாளுமன்ற கலைப்புக்கான வர்த்தமானி வெளியிடப்படும் எனவும், நாடாளுமன்ற கலைப்புக்கான வர்த்தமானி வெளியிடப்படும் போது புதிய நாடாளுமன்றத்தை கூட்டுவதற்கான திகதியும் அதிலே ஜனாதிபதி அனுரகுமார குறிப்பிடுவார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்றம் கலைக்கப்பட்ட மறுநாளில் இருந்து பத்து தொடக்கம் பதினேழு நாட்களுக்குள் வேட்பு மனு கையேற்பு இடம்பெறும் எனவும், ஐந்து தொடக்கம் ஏழு வாரங்களுக்குள் பொது தேர்தல் நடத்தப்படும் எனவும், அதன் பிரகாரம் பெரும்பாலும் டிசம்பர் மாதம் முற்பகுதியிலே, அதாவது டிசம்பர் ஏழாம் தேதி அளவிலே பொது தேர்தல் நடத்தப்படக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயங்கள் மிக முக்கியமான விடயங்களாக இருக்கிறது. குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலிலே தங்களுடைய சுயநலங்களுக்காக செயற்பட்ட மக்கள் பிரதிநிதிகளை மக்கள் இனங்கண்டு இந்த பொது தேர்தலிலே அவர்களை அரசியலிலிருந்து விலக்க வேண்டும் என்கின்ற விடயங்கள் எதிர்பார்ப்பாக முன்வைக்கப்படுகிறது. இதே நேரத்திலே வடக்கு ஆளுநர் பதவி துறந்தார் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அந்த விடயங்களை நாங்கள் ஏனைய பத்திரிகைகளிலும் விரிவாக பார்க்க முடியும். அதே நேரத்திலே இலங்கையின் ஜனாதிபதியாக அனுர நேற்று பதவியேற்பு என்கின்ற விடயம் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. இலங்கை நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிரதம நீதியரசர் முன்னிலையிலே நேற்று பதவி பதவியேற்றார் என்கின்ற விடயமாக அந்த விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதனை நாங்கள் விரிவாக பார்க்க முடியும். குறிப்பாக ஜனாதிபதி செயலகத்திலே மிகவும் எளிமையான முறையிலே பதவியேற்பு நிகழ்வு ஒழுங்கு செய்யப்பட்டிருந்ததாகவும், சர்வ மத தலைவர்கள், வெளிநாடு தூதுவர்கள், தேசிய மக்கள் சக்தியின் செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பலரும் அங்கே பங்கேற்றதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஜேவிபியின் கட்சி தலைமையகத்திலிருந்து பதவியேற்புக்காக அனுர அனுரகுமார திசாநாயக்க வாகன தொடரணி எதுவுமின்றி தனியொரு வாகனத்தில் வந்தார் எனவும், பிரதம நீதியரசர் முன்னிலையிலே பதவியேற்ற பின்னர் சர்வ மத தலைவர்களிடம் ஆசி பெற்று அதன் பின்னர் மக்களுக்கு உரையாற்றினார் எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பதவியேற்பு நிகழ்வின் போது படையினரின் அணிவகுப்பு மரியாதையோ அல்லது அரச முறை துப்பாக்கி வேட்டுகளோ தீர்க்கப்படவே தீர்க்கப்படவில்லை எனவும், தேசிய கீதத்துடன் பதவியேற்பு நிகழ்வு முடிவடைந்ததாகவும், தேசிய கீதம் இசைக்கப்படும் போது பௌத்த துறவிகள் எழுந்து நின்று மரியாதை செலுத்தியது பெரும் வரவேற்பை பெற்றிருப்பதாகவும், பதவியேற்ற பின்னர் கண்டி தலதா மாளிகைக்கு சென்று ஜனாதிபதி வழிபாட்டிலே ஈடுபட்டார் எனவும், மகாநாயக்க தேரர்களை சந்தித்து ஆசி பெற்றார் எனவும், கண்டியிலே விநாயகர் கோயிலுக்கு கோயிலுக்கும் அவர் சென்றிருக்கிறார், மல்கம் ரஞ்சித் ஆண்டிகையை அவர் சந்தித்திருக்கிறார் என்றும் பல்வேறு செய்திகளை பார்க்க முடிகிறது. இதேவேளை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக பதவியேற்ற போதும் இவ்வாறான எளிமையான முறையிலேயே பதவியேற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கதென அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ஜனாதிபதியின் செயலாளராக நந்திக சனத்குமார குமாரநாயக்க நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் அரசு நிதி முகாமைத்துவ முதுமானி எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வாறு தகுதியானவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் மிகவும் பாராட்டத்தக்க விடயமாக பார்க்கப்படுகிறது. காரணம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து இந்த நியமனம் வழங்கப்பட்டிருக்கிறது. நந்திக சனத் குமாநாயக்க அபிவிருத்தி பொருளாதாரத்திலே கலாநிதி பட்டம் பெற்றவர் எனவும் அத்துடன் அரச நிதி முகாமைத்துவம் மற்றும் அரச பொருளியல் தொடர்பான முதுமானி பட்டத்தை பெற்றிருக்கிறார் எனவும் வறுமை ஒழிப்பு போன்றவற்றிலே நிபுணத்துவம் பெற்றவராகவும் அவர் இலங்கையின் சுங்க திணைக்களத்தின் பிரதி பணிப்பாளராகவும் பணியாற்றியதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே சுங்க திணைக்களத்தில் நடைபெறுகின்ற விடயங்களும் அவர் நன்கு அறிந்திருக்க வாய்ப்பிருக்கிறது. எனவே நாட்டின் பொருளாதாரத்திலே சுங்க திணைக்களம் மிக முக்கியமான விடயங்களாக இருக்கிறது. எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்ற பின்னர் வழங்கப்பட்ட முதலாவது நியமனம் இதுவெனவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் பொதுமக்கள் பாதுகாப்புக்கு ரவி செனவ செனவிட்ன செயலாளர் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இவருடைய நியமனம் தொடர்பாக, அதாவது ரவி செனவிட்னவினுடைய நியமனத்தால் ஈஸ்டர் தாக்குதல்தாரிகள் கலக்கம் எனவும் பரபரப்பாகிறது கொழும்பு எனவும் குறிப்பிடப்பட்டதான செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளிலே விரிவாக பார்க்கக்கூடிய விடயங்கள். குறிப்பாக முன்னாள் சிரேஷ்ட பொலிஸ் மா அதிபர் ரவி செனவிரட்ன மக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஜனாதிபதியின் ஒப்புதலுக்கு அமைய ஜனாதிபதியின் செயலாளரால் இந்த நியமன கடிதம் வழங்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ரவி செனவிரட்ன கொழும்பு பல்கலைக்கழகத்திலே மனித உரிமைகள் தொடர்பிலே முதுமானி பட்டம் பெற்றிருக்கிறார். ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரான அவர் விசேட அதிர அதிரடிப்படையினுடைய ஆரம்பகால உறுப்பினராகவும் அரச புலனாய்வு பிரிவின் முன்னாள் பிரதி பணிப்பாளராகவும் தாய்லாந்துக்கான இலங்கை தூதரகத்தின் முன்னாள் செயலாளராகவும் இன்டர்போல் இலங்கை கிளையினுடைய முன்னாள் தலைவராகவும் பணியாற்றி இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதென அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இவருடைய அதாவது ரவி செனவிரட்னவருடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற காரணங்கள் தொடர்பாக ஈஸ்டர் தாக்குதல்தாரிகளின் பிரதான சூத்திரதாரிகள் என்று குற்றம் சாட்டப்படுபவர்கள் கலக்கத்தில் உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஈஸ்டர் தாக்குதலின் முன்னாள் உளவுத்துறை அதிகாரி சுரேஷ் சால பிள்ளையான் மற்றும் இன்னும் இதர சில அரச உயர் மட்டங்களும் இது தொடர்பான தகவலை முதலிலே வெளிப்படுத்த ரவி செனவிரட்னவே இந்த விடயங்களை வெளிப்படுத்தியவர் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் தற்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டமையானது ஈஸ்டர் தாக்குதல் உள்ளிட்ட விவகாரங்களிலே உண்மைத்தன்மையை நிலைநாட்டுவதற்காக அனுர மேற்கொண்ட முயற்சியாகவே பார்க்கப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான தகவலை வெளிப்படுத்தியமைக்காக கோடபாயவின் ஆட்சி காலத்திலே ரவி செனவிரட்னவை கைது செய்ய பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. தான் கைது செய்யப்படுவதை தடுக்குமாறு நீதிமன்றத்திலே அவர் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கொன்றும் தற்போது நடைபெற்று வருவதாகவும் இவ்வாறானதொரு பின்னணியிலேயே அவர் இந்த நியமனத்தை பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது என்கின்ற செய்திகள் அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே நிச்சயமாக அரசியலிலே ஒரு சிறிதளவிலிருந்து மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும். காரணம், பல்வேறு விடயங்கள் ஊழல்தாரிகளுக்கும் உயிர்த்த ஞாயிறு குண்டுதாரிகளுக்கும் எதிரான விடயங்கள் அங்கே இடம்பெற்றிருக்கிறது. பதவி துறந்திருக்கக்கூடிய பிரதமர் தினேஷ் குணவர்தன தொடர்பான செய்தி பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே எம்மை நம்பாதவர்களின் நம்பிக்கையையும் கட்டியெழுப்பும் பொறுப்பு எங்களுக்கு இருப்பதாக ஜனாதிபதி அனுர கன்னியுரையிலே தெரிவித்திருக்கிறார். காரணம், அவரை நம்பாதவர்களை நம்ப வைக்கின்ற அளவுக்கு அவருடைய ஆட்சி அமையும் என்கின்ற நம்பிக்கைகள் வெளியிடப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வருக இணைக என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே எதிர்பார்த்த விடயம், அதாவது ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி இந்த இரண்டும் ஒன்றாக இணைவார்கள், அங்கே வாக்குகளை சேகரிப்பார்கள் என்கின்ற விடயம் எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்ற போதும் அதீத நம்பிக்கை காரணமாக அந்த விடயம் இடம்பெறவில்லை. ஒன்றில் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கே வருவார், அவர் ஐக்கிய தேசிய கட்சியாக இருப்பார். இல்லை என்றால் ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்த சஜித் பிரேமதாச வருவார். எனவே மீண்டும் அதே கலாச்சாரம் இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. மக்கள் மாற்றத்தை வழங்கியிருக்கிறார்கள். எனவே இப்பொழுது மீண்டும் வெளிப்படையாக வருக இணைக என்கின்ற தலைப்போடு ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியை ஒன்றிணைக்கின்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே பொருளாதாரத்திலே இந்த நாட்டை வீழ்ச்சி நோக்கி கொண்டு சென்றிருக்கக்கூடியவர்களை நான் தண்டனைக்கு உள்ளாக்குவேன் என்கின்ற விடயங்களை அனுரகுமார திசாநாயக்க தேர்தலின் போது தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து நேபாளத்திலே கோட்டா என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ நேற்று இரவு நேபாளத்துக்கு சென்றிருக்கிறார் என கொழும்பு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டிருக்கிறது. ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதை அடுத்து நாட்டை பொருளாதார நலிவுக்கு கொண்டு சென்றிருக்கக்கூடியவர்களை தண்டிப்பேன் என்கின்றதை தொடர்ந்து அவர் இவ்வாறு வெளிநாடு சென்றதாக சொல்லப்படுகிறது. புதிய பாதுகாப்பு செயலாளராக தமிழர்கள் மீதான தாக்குதல்தாரி என சொல்லப்பட்டதான செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. அவற்றை நாங்கள் இனிவரும் நாட்களிலே பார்த்து கொள்ள முடியும் விரிவாக. அதே நேரத்திலே வலம்புரி பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பொது கொள்கையுடன் பணியாற்ற தயார், தீர்மானங்களை எடுக்க தயங்க போவதில்லை என பதவியேற்ற பின்னர் ஜனாதிபதி அனுர தெரிவித்திருக்கக்கூடிய விடயமானது இன்றைய தினம் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது வலம்புரி பத்திரிகையின். அதாவது அனைத்து நாடுகளுடனும் அனைவருடனும் ஒன்றிணைந்து பொது கொள்கையுடன் பணியாற்ற தயார் என தெரிவித்துள்ள புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தீர்மானங்களை எடுக்க தயங்க போவதில்லை என சுட்டிக்காட்டியிருக்கிறார். அந்த விடயம் இன்றைய தினம் அவர் பதவியேற்ற முதலாவது நாள் நாங்கள் பத்திரிகைகளை பார்க்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. பாராளுமன்றம் விரைவில் கலைக்கப்படும் ஹந்துனெத்தி தெரிவிப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பாராளுமன்றம் விரைவிலே கலைக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் அதாவது என்பிபி அரசியல் குழு உறுப்பினர் சுனில் ஹந்துனெத்தி தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் குறிப்பாக மீன்பிடிக்க சென்ற ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய துயர செய்தி பார்க்க முடிகிறது. தேசிய கீதம் இசைத்த போது எழுந்து நின்ற பௌத்த பிக்குக்கள் அனுர ஆட்சியிலே மாற்றத்துக்கான அத்திவாரம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. புகைப்படம் இணைக்கப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக பதவியேற்றார் அனுரகுமார என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. புகைப்படம் இணைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் வன்முறைகளுக்கு இடமளிக்காதீர்கள் என பாதுகாப்பு பிரதானிகளிடம் ஜனாதிபதி அனுர என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவதற்கான இந்த பயணத்திலே வன்முறைகளுக்கு இடமளிக்க வேண்டாம் என புதிய ஜனாதிபதி அனுர கோரியிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. புகைப்படத்திலே வெள்ளை நிற ஆடை அணிந்திருக்கக்கூடியவராக அவரை பார்க்க முடிகிறது. காரணம், அவர் இதுவரை இவ்வாறான ஒரு ஆடை அணிந்து யாரும் பார்த்திருக்க முடியாது. கட்டமிடப்பட்ட ஷர்ட்டுகளோடு அவர் பயணிப்பதை பார்க்க முடியும். புதிய புதிய ஜனாதிபதியாக பதவியேற்றதும் அவருடைய அந்த உடையிலும் மாற்றத்தை பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே முள்ளிவாய்க்காலில் நீர் நிரம்பிய பாத்திரத்துக்குள் வீழ்ந்து பதினோரு மாத குழந்தை உயிரிழந்திருக்கக்கூடிய துயர செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அதே நேரத்தில் விரைவிலே நான்கு பேர் கொண்ட அமைச்சரவை ஹரிணி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நான்கு பேர் கொண்ட அமைச்சரவையை நியமிக்க உள்ளதாகவும் அது விரைவிலே நியமிக்கப்படும் எனவும் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய நேற்று தெரிவித்தார் எனவும் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. எனவே இவரே அடுத்த பிரதமராக நியமிக்கப்படுவார் என்கின்ற எதிர்பார்ப்புகளும் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் நாங்கள் நேற்றைய பத்திரிகைகளில் பார்த்த விடயங்கள். வடக்கு ஆளுநர் சார்ல்ஸ் ராஜினாமா என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் தனது பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். அவர் தனது ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார் என வடக்கு மாகாண ஆளுநருடைய ஊடக பிரிவு அறிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களால் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடியவராக திரு சா திருமதி சார்ல்ஸ் அவர்கள் இருக்கிறார். அந்த நேரத்திலே அவர் இப்பொழுது ஆட்சி மா ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்ப்போமாக இருந்தால் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது, சவாலை வென்றெடுப்பதற்கான பொறுப்பை நிறைவேற்றுவேன், நாட்டிலே ஜனநாயகத்தை பலப்படுத்த பலமான சட்டங்கள், உலகத்துடன் இணைய ப இணைந்த பயணம், மக்கள் எதிர்பார்க்கும் அரசியல் கலாச்சாரம். பதவியேற்ற பின்னர் ஜனாதிபதி அனுர தன்னுடைய உரையிலே தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் உலகத்தோடு இணைந்து பயணிக்க மாட்டார் என்கின்ற விடயங்கள் சொல்லப்படக்கூடிய நிலையிலே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். ஏனைய நாடுகளோடு அவருக்கு நட்புறவு ஏற்படுத்துவது சிரமமாக இருக்கும் என சொல்லப்படுகின்ற போது இந்தியாவுடனான அவருடைய முருக நிலையை மாற்றி அவர் தேர்தலிலே களமிறங்கியிருந்த விடயங்களை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். அதே நேரத்திலே சமஷ்டி தீர்வினை நோக்கி நகர்ந்தால் அனுரவுக்கு ஆதரவென கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தேர்தலை பகிஷ்கரிக்குமாறு அவருடைய அணியினர் கோரியிருந்தார்கள். அதனை தாண்டி பல்வேறு திட்டங்களுக்கு பின்னால் பல்வேறு விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்ற போதிலும் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றிருக்கிறார். பாராளுமன்றம் கலைக்கப்படுகிறது, பிரதமர் விலகினார், அமைச்சரவை கலைந்தது, நான்கு பேரை கொண்ட இடைக்கால அமைச்சரவை என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. அதனை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலே நான்கு பேர் கொண்ட இடைக்கால அமைச்சரவை ஒன்றை அமைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ள அதே நேரம் இடைக்கால அமைச்சரவையை அமைத்ததும் பாராளுமன்றத்தை கலைத்து பொது தேர்தலுக்கு செல்ல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நடவடிக்கை எடுப்பார் என தெரிவிக்கப்படுவதாகவும் அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மிகவும் எளிமையாக நடந்த ஜனாதிபதியினுடைய பதவி ஏற்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்ற ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய முன்னிலையிலே நேற்று திங்கட்கிழமை பதவியேற்றார் என அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எளிமையாக அந்த நிகழ்வுகள் இடம்பெற்றதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் புதிய ஜனாதிபதி வந்ததால் பதவி விலகல்கள் தொடர்வதான செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது இலங்கை ஜனாதிபதி தேர்தலிலே அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்று ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் நியமிக்கப்பட்ட ஆளுநர்கள் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்திருக்கிறார்கள். தென் வடமத்திய ஊவா சப்ரகமுவ ஆளுநர்கள் உடனடியாக தங்களது பதவியை ராஜினாமா செய்வதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். வடமத்திய மாகாண ஆளுநர் இப்பொழுது தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள், அவர் தனது பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய செய்ததாக அறிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பாக அந்த செய்தியிலே விரிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே கடல் தொழிலாளி சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய துயர செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. இதிலே அராலி மத்தியைச் சேர்ந்திருக்கக்கூடிய சி நாகராசா, அவருக்கு வயது ஐம்பத்து மூன்று, அவரே நான்கு பிள்ளைகளின் தந்தையான அவர் இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். இதே நேரத்திலே வேறு கட்சிகளை சேர்க்க மாட்டோம் தேசிய மக்கள் சக்தி தெரிவித்திருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் காபந்து அரசாங்கம் ஒன்றை அமைப்பதே முன்னுரிமைக்குரிய நடவடிக்கை என தேசிய மக்கள் சக்தி தெரிவித்திருக்கிறது. ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்க பதவி பிரமாணம் செய்து கொண்ட பின்னர் காபந்து அரசாங்கத்தை அமைப்பதே முக்கிய முன்னுரிமைக்குரிய விடயம் என தெரிவித்துள்ள கட்சி பாராளுமன்ற தேர்தல் இடம்பெறும் வரைக்கும் நாட்டினுடைய நிர்வாக நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கான காபந்து அரசாங்கத்தை அமைப்பதென தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும் நான்கு உறுப்பினர்கள் கொண்ட அமைச்சரவை நியமிக்கப்படும் எனவும் சொல்லப்பட்டு அந்த செய்தி நகர்கிறது. பாராளுமன்ற தேர்தலில் ஒரு அணி ஒரு சின்னம் tamil பொது வேட்பாளர் அரியநேந்திரன் பகிரங்க அழைப்பு என சொல்லப்பட்டதான விடயம் தரப்பட்டிருக்கிறது. tamil மக்களின் ஒற்றுமையை எடுத்து காட்டுகின்ற விடயங்கள் அரங்கேற வேண்டிய கட்டாயத்துக்குள் தள்ளப்பட்டு இப்பொழுது சில நல்ல மாற்றங்களை அவதானிக்க முடிகிறது. அதிலே சில போலியான tamil தேசியவாதிகள் இனங்காணப்படக்கூடிய விடயங்களும் பார்க்க முடிகிறது. இதே நேரத்திலே பொது தேர்தலுக்கு தயாராகின்ற சஜித் அணி அவர் தலைமையிலே ஐக்கிய மக்கள் சக்தி ஆராய்வு என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே வடக்கு மாகாண ஆளுநர் ராஜினாமா என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. மற்றவரின் குழந்தைக்கு சுமந்திரன் சாணக்கியன் தங்கள் முதலெழுத்துக்களை கொடுக்க பார்க்கின்றனர் என விக்னேஸ்வரன் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது சஜித் பிரேமதாசவுக்கு வடக்கில் உள்ள முஸ்லிம் மக்களும் சிங்கள மக்களும் கூட வாக்களித்துள்ள நிலையில் தங்கள் தாங்கள் சொல்லித்தான் சஜித்துக்கு வடக்கிலே வாக்குகள் அளிக்கப்பட்டதாக சுமந்திரன் சாணக்கியன் ஆகியோர் ஆகியோர் கூறுவது மற்றவரின் குழந்தைகளுக்கு இவர்கள் தங்கள் முதலெழுத்துக்களை கொடுப்பது பார் கொடுக்க பார்ப்பது போன்றதென அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மணியந்தோட்டத்திலே மினி பஸ் சாரதி மீது சரமாரியாக வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. பகல் வேளையிலே முகமூடிகளுடன் வன்முறை கும்பல் அட்டகாசம் என்கின்ற செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது நாட்டை கட்டியெழுப்பும் பணிக்கு சகல மக்களின் ஆதரவும் தேவை. கன்னியுரையிலே ஜனாதிபதி அனுர தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது நாட்டை கட்டியெழுப்பும் பணியிலே அனைத்து மக்களினதும் ஆதரவை எதிர்பார்க்கிறேன். இலங்கை தற்போதைய நெருக்கடியை புரிந்து கொண்டிருக்கிறது. அதை அதே நேரத்திலே இவ்வாறானதொரு நெருக்கடியை சமாளிக்க அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். எமக்கு சர்வதேசத்தின் ஆதரவு அவசியமானது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக நேற்று பதவி பிரமாணம் செய்திருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்திலே பார்த்தும் இருக்கிறோம். பதவி விலகி இருக்கக்கூடிய தினேஷ் குணவர்தன தொடர்பான செய்தி பார்த்திருக்கின்றோம். பொது தேர்தலை சஜித்துடன் இணைந்து சந்திக்க தீர்மானம், அழைப்பு விட தயாராகிறது ஐக்கிய தேசிய கட்சி என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அனுரவுடன் நெருக்கமாக பணியாற்றுவதற்கு ஆவல் என இந்திய பிரதமர் மோடி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே நேற்றைய தினம் ஜனாதிபதியாக பதவியேற்ற அனுரகுமார திசாநாயக்க கண்டியிலே மகாநாயக்க தேரர்களை சந்தித்து ஆசி பெற்ற சமயம் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படம் இணைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வடக்கு ஆளுநரும் பதவி விலகி இருக்கிறார். ஆளுநர்கள் பலர் பதவி விலகி இருக்கிறார்கள். அதிலே வடக்கு மாகாணத்தை சேர்ந்திருக்கக்கூடிய ஆளுநரும் பதவி விலகி இருக்கிறார். புதிய பட்டுப்பாதை திட்டத்தை முன்னெடுப்பதற்கு சீனா ஆர்வம், வாழ்த்து செய்தியிலே அந்த நாட்டு ஜனாதிபதி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சீன மக்கள் சார்பிலே வாழ்த்து தெரிவிப்பதாக ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். சீனாவினுடைய ஜனாதிபதி அது சார்ந்த விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. படகுடன் மீனவருடைய சடலம் நேற்று கரை ஒதுங்கி இருக்கிறது குறித்த செய்தி நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். பாராளுமன்ற தேர்தலை ஒரு சின்னத்திலே சந்திப்போம், அரியநேந்திரன் அழைப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே பிரிந்திருந்தாலும் கருத்து முரண்பாடுகள் பிரச்சாரங்கள் மேற்கொண்டிருந்தாலும் கூட இனிவரும் காலங்களில் அவற்றை தவிர்த்து பாராளுமன்ற தேர்தலிலே ஒரு குடையின் கீழ் ஒரு சின்னத்தின் கீழ் போட்டியிட அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என அழைப்பு விடுத்திருக்கிறார் ப அரியநேந்திரன் என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே தமிழ் தேசியத்துக்காகவே தமிழர்கள் வாக்களித்ததாக கஜேந்திரகுமார் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்ட் என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.